Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம், தேவன் நம்மோடு இடைப்பட்டு வருகிற காரியம், நம்முடைய தேவன் மௌனமாயிரார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய மௌனமும் தேவனுடைய செயல்பாடும் என்கிறதுல நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அவர் மௌனமாக இருப்பது போல் தெரியும். அதற்கு பின்பு அவர் தம்முடைய வேலை வரும்போது அவர் எழுந்து வல்ல பெரும் காரியங்களை செய்வார் என்பதை நம்ம பார்த்தோம். நேற்றைய தினத்திலே நியாயாதிபதிகளின் காலத்தில் ஏற்பட்ட மௌனத்தை நம்ம பார்த்தோம். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாக இருந்தது. சாமுவேலி நாட்கள் அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கு. சாமுவேலி நாட்கள் எப்பொழுது வருகிறது? நியாயாதிபதிகளுடைய காலத்திற்கு பின்பு இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. சாமுவேல் சிறுவனாக இருந்த பொழுது பைபிள் சொல்லுது, அந்த நாட்களில் கர்த்தருடைய வசனம் அபூர்வமாக இருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்தது இல்லை. அதற்கு என்ன காரணம் என்பதை நியாயாதிபதிகளின் காலத்திலிருந்து நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம். இன்றைக்கு ஒரு ராஜாவின் வாழ்க்கையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்களை பற்றி பேசுகிறேன். நன்றாய் கவனிங்கள். முக்கியமான காரியம். இன்றோடு நான் இதை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய மௌனமும் தேவனுடைய செயல்பாடும் ராஜாக்களின் வாழ்வில் என்று பார்க்க போகிறோம். ஆபிரகாமுடைய வாழ்வில் பார்த்தோம், நேற்று நியாயாதிபதிகளுடைய வாழ்வில் பார்த்தோம், இன்றைக்கு ராஜாக்களின் வாழ்வில் பார்த்து நம்ம அதை நிறைவு செய்வோம். தேவனுடைய மௌனமும் செயல்பாடும் நன்றாக கவனிக்கணும். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு முதல் அரசனாக சவுலை தேவன் அபிஷேகம் பண்ணினார். இஸ்ரவேலுக்கு முதல் அரசனாக, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் முதல் அரசனாக கர்த்தர் சாமுவேலை கொண்டு சவுலை அபிஷேகம் பண்ணினார். நடந்தது என்ன? சவுல் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போய் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தபடியினாலே அதுவரைக்கும் சாமுவேல் மூலமாக பேசிக்கொண்டு வந்த கர்த்தர், நன்றாய் கவனிக்கணும் நீங்க, சாமுவேல் வருவார், சவுலுக்கு நடக்க வேண்டிய வழியை சொல்லுவார். அப்படி ஒரு முறை சொல்லும் பொழுதுதான் அமலேக்கியர் மேல் யுத்தத்துக்கு போய் சகலத்தையும் அழித்து விடு என்று கர்த்தர் சொல்வார். ஆனால் சவுலோ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தேவன் சொன்னதை செய்யாமல் நலமானதை எடுத்துக்கொண்டு அழிக்காமல் விட்டு விடுவார். அது நிமித்தம் தேவனுடைய கோபத்திற்கு உள்ளாவார். நடந்தது என்ன தெரியுமா? நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டு ஆறு நான் வாசிக்கிறேன். சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரிமினாலாவது தீர்க்க தரிசனி தரிசிகளினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை. தேவன் மௌனமாகிவிட்டார். தேவன் சவுலோடு பேசவில்லை. நன்றாய் கவனியுங்கள். சவுல் விசாரிக்க போகிறார், ஆண்டவரே என்னோடு பேசும், யுத்தத்திற்கு போகிறேன். ஏனென்றால் நடைமுறை என்ன? இதற்கு முன்பு யுத்தத்திற்கு போகும் பொழுதெல்லாம் சாமுவேல் வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவார். நீங்க கூட கொஞ்சம் தாவீதினுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா தாவீது கேட்பார், ஆண்டவரே நான் போகட்டுமா? நீ போ. நமக்கு தெரியும், இதே ஒன்று சாமுவேல் முப்பதுக்கு நீங்க வந்தீங்கன்னா தாவீது கிட்ட கர்த்தர் பேசுவார். இப்போ நம்ம படித்தது இருபத்தெட்டு, அடுத்தது இருபத்தொன்பது, முப்பதுக்கு வரும்போது சிக்கலாக அமலேக்கியர் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. தாவீது அழுவாங்க. ஆனால் ஆண்டவர்கிட்ட கேட்பார், ஆண்டவரே நான் அந்த தண்டை பின்தொடர்ந்து போகட்டுமா என்று சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்வார், போ, அதை திருப்பி கொள்வா என்று சொல்வார். அவர் சொன்னபடி தாவீது ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வார். நன்றாக கவனிக்கணும். இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் சவுலுக்கு மௌனமானார். ஆனால் தாவீதுக்கோ கர்த்தர் கடைசி வர பேசினார், அவர் மௌனமாகலை. ஒரு சில இடங்கள்ல தாவீது அந்த வார்த்தையை சொன்னதுனால சொல்றேன், சங்கீதங்கள்ல ஏன் மௌனமாக இருக்கிறீர் என்று தாவீது கேட்டதுனால சொல்றேன். ஒரு சில இடங்கள்ல அவர் சைலண்டா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா கிரியை செய்து கொண்டே தான் இருப்பார். இங்கு நீங்க பாருங்க, சவுலுடைய வாழ்விலே கர்த்தர் மௌனமானார். தேவனுடைய மௌனம் சவுலுடைய வாழ்விலே, தேவனுடைய செயல்பாடு தாவீதினுடைய வாழ்விலே. நம்ம சவுலை போல கீழ்ப்படியாம வாழ போறோமா, இல்லை தாவீதை போல கர்த்தருடைய இதயத்துக்கு ஏற்றவங்களா வாழ்ந்து நம்முடைய ஓட்டத்தை நம்ம நிறைவு செய்ய போறோமா? கொஞ்சம் உங்களை யோசித்து பாருங்க. சவுலிடத்தில் கர்த்தர் பேசவில்லை. நீங்க நல்லா பாருங்களேன், போட்டிருக்கு, சொப்பனத்திலையும் வரல, ஊரிமிலையும் வரல, சொல்லலை, தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் கர்த்தர் பதில் கொடுக்கவே இல்லை. இதற்கு பின்புதான் சவுல் மரித்து போனார். நான் இன்னொரு ராஜா உங்களுக்கு காமிக்கிறேன். எலிசாவின் நாட்களில் ஒரு வார்த்தை வருது. எலிசாவின் நாட்களில், அதாவது யோசபாத் ராஜா, அதே போல் இஸ்ரவேல் ராஜா, ஏதோம் ராஜா, இந்த மூணு பேரும் சேர்ந்து யுத்தத்துக்கு புறப்பட்டு போவாங்க தெரியுமா? இவன் போகும்போது அவங்களுக்கு தண்ணி கிடைக்காம போயிடும். அப்போ யாராவது கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் இருக்க மாட்டாங்களா, அவங்கக்கிட்ட போய் நம்ம கேட்கலான்னு சொல்லும்போது ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க. அந்த வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் மூணு பதிமூணு. எலிசா இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, எனக்கும் உமக்கும் என்ன, நீர் உம்முடைய தகப்பனின் தீர்க்கதரிசிகளிடத்திலும் உம்முடைய தாயாரின் தீர்க்கதரிசிகளிடத்திலும் போம் என்றான். எப்படி எலிசா சொல்கிறாப்புல இஸ்ரவேல் ராஜாவை பார்த்து, அவன் கஷ்டம் அப்படிங்க, தண்ணி இல்லை செத்து போவாங்க, உனக்கு எனக்கு என்னப்பா, நீ யார்கிட்ட போய் கேளு, உங்கள் அப்பாவுடைய தீர்க்கதரிசிகிட்ட போய் கேளு, பாகாலுடைய தீர்க்கதரிசிகள். அவங்க அப்பா இஸ்ரவேல் ராஜா அதானே வச்சிருந்தான், ஆகாப்புடைய பையன் இது. இது யாருன்னா ஆகாப்புடைய பையன். அப்போ சொல்கிறாப்புல, போய் அங்கே போய் கேளு, உங்கள் அம்மாவுடைய தீர்க்கதரிசிகிட்ட போய் கேளு, எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குறா?
அடுத்த வசனத்துக்கு கீழே வந்தீங்கன்னா யோசபாத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவ பாரு, நான் யூதாவின் ராஜாவின் முகத்தை பார்க்காவிட்டால் உன்னை பார்க்கவும் மாட்டேன் நோக்கவும் மாட்டேன் பாரு. தயவு செஞ்சு படிச்சு பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? யோசபாத்துக்கு மௌனமா இல்லை தேவன், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு தேவன் மௌனமா இருக்கிறார். நல்லா கவனிக்கணும் நீங்க. யோசபாத்துக்கு மௌனமா இல்லை, யோசபாத்தின் நிமித்தம் யோசபாத் அங்க வந்ததுனால கர்த்தர் இறங்குறாரு. நீங்க இதை கொஞ்சம் படிச்சு பார்த்தீங்கன்னா யோசபாத்திட்ட நிறைய நன்மையான காரியங்கள் காணப்பட்டது. ஆனால் பின்னால் அவன் இவங்கிட்ட தோழமை பண்ணதுனால அவன் செய்த கப்பல்கள் உடைந்து போயிற்று. நான் இப்போ அதுக்குள்ளே போன நேரம் ஆயிரும். நல்லா கவனிக்கணும் நீங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். தேவன் மௌனமாயிரார். சில நேரங்களில் மௌனமாய் இருந்தால் பின்னால் பெரிய காரியங்களை செய்ய போறாருன்னு அர்த்தம். சில நேரத்தில் மௌனமாய் இருப்பார். நம்முடைய வாழ்க்கையில் மௌனமாக இருக்கிற மாதிரி சில நேரத்தில் தெரியும், ஆனால் நமக்காக அவர் செயல்பட்டு கொண்டே இருப்பார். ஆனால் இந்த ரெண்டு நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். சவுலுடைய வாழ்விலே அவர் முதலாவது மௌனமாக இல்லை, பேசிக்கொண்டு சொல்லிக்கொண்டே வந்தார். சவுலுடைய நடவடிக்கை தேவனுக்கு விரோதமாக இருந்தபடினாலே கர்த்தர் சவுலுடைய வாழ்வில் மௌனமாயிட்டார். அதே போல யோசபா இங்க இஸ்ரவேலின் ராஜா எசப் அதாவது ஆகாப், அவனுடைய மனைவி யேசபேல், இவங்க ரெண்டு பேரும் அருவருக்கப்படத்தக்க காரியங்களை செஞ்சதுனால இப்போ எலிசாவே சொல்கிறாரு, உனக்கு எனக்கு என்னப்பா, நீ வேற பக்கம் போய் கேள், நான் உன்கிட்ட பேச மாட்டேன். அப்போ மறுபடியும் சொல்கிறேன், சவுலுக்கு கர்த்தர் மௌனமாக இருந்தார், தாவீதுக்கோ கர்த்தர் பேசினார். கர்த்தர் மௌனமாக இருக்கவில்லை. அதே போல இஸ்ரவேலின் ராஜாவுக்கு கர்த்தர் மௌனமாக இருந்தார், யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்துக்கோ கர்த்தர் மௌனமாக இல்லை. நீங்கள் யோசிங்க, நீங்கள் சவுலை போல இருக்கீங்களா, தாவீதை போல இருக்கீங்களா? நீங்கள் இஸ்ரவேலின் ராஜாவை போல இருக்கீங்களா, யூதாவின் ராஜாவை போல இருக்கீங்களா? கொஞ்சம் யோசிங்க. நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக, கர்த்தருக்கு உண்மை உள்ள சாட்சிகளாக நம்ம வாழ்வோம். சும்மா பெயரளவில் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டாம். ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கடந்துட்ட நாட்களில் என்னுடைய மனதை தொட்ட ஒரு வார்த்தை, நீங்கள் ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தை வாசிக்கும் போது அங்கே ஒரு வழி இருக்கும், அது பெரும்பாதையான வழி, அது பரிசுத்தமான வழி அப்படின்னு போட்டிருக்கும். அங்கே பெரும்பாதையான ஒரு வழியும் இருக்கும், அது பரிசுத்தமான வழி, தீட்டுள்ளவன் அதில் வருவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு வார்த்தை வரும். சிங்கம் அங்கே இருப்பதில்லை, அதே போல துஷ்ட மிருகம் அங்கே காணப்படுவதும் இல்லை. துஷ்ட மிருகம். அப்போ துஷ்ட மிருகம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? துஷ்ட மிருகம்னு நீங்கள் ஒருவேளை துஷ்ட மிருகம் சிங்கம் புலி கரடி அங்கே போகணும்னு நினைக்கிறீங்களா? பெரும்பாதைக்கு போகிறதுன்னு நினைக்கிறீங்களா? இங்கு சொல்லப்பட்ட பெரும்பாதை பரிசுத்தமான வழி. நான் இதை பற்றி பேசினா நேரம் ஆயிரும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, துஷ்ட மிருகம் அங்கே போகாது. துஷ்ட மிருகம்னா என்னங்க? துஷ்ட மிருகம்னு ஆண்டவர் யாரை சொல்கிறாரு? ஒரு விஷயம் தெரியுமா? தீத்துவுக்கு பவுல் எழுதுறாரு, கிரேத்தா தீவார். தீத்து ஒன்னாம் அதிகாரம் எடுத்து படிச்சுக்கிடுங்க. கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள்.
அப்போ கிரேத்தா தீவார் யாரா? ஓயா பொய்யர் துஷ்ட மிருகம். துஷ்ட மிருகங்கள் என்று யார் அழைக்கப்படுகிறார்கள்? போலியான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றவனுக்கு பேரு துஷ்ட மிருகம். போலியான ஊழியம் செய்கிறவன் துஷ்ட மிருகம். நம்ம உண்மையா இருப்போம். போலியான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா நீங்க துஷ்ட மிருகம். பரிசுத்தமான வழிக்கு நீங்க போக முடியாது. அங்கே ஒரு பெரும்பாதையான வழி இருக்கும், மீட்கப்பட்டவர்கள் தான் அதில் வருவாங்க. ஆனா துஷ்ட மிருகம் அங்கே போக முடியாது. எச்சரிக்கையா இருப்போம், கர்த்தருக்கு உண்மையா இருப்போம். துஷ்ட மிருகம் யாரு? விசுவாசிகள்னு பேரை வச்சுக்கிட்டு, ஊழியக்காரன்னு பேர் வச்சுக்கிட்டு, கிறிஸ்தவன்னு பேர் வச்சுக்கிட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்கிறவனுக்கு பெயர் துஷ்ட மிருகம். சவுல் முதல் அரசன், கர்த்தர் மௌனமாயிட்டாரு. இஸ்ரவேல் கோத்திரம் பத்து கோத்திரத்தை அவர் தான் பிரிச்சு கொடுத்தாரு. அதுல வந்த ராஜா ஆகாப் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் செஞ்சா, அவனுடைய மனைவி செஞ்சாங்க. ரெண்டு பேர் நிமித்தமும் கர்த்தர் அங்கு மௌனம் ஆயிட்டாரு. நீ போய் அங்க போய் கேளு அப்படிங்காரு. எச்சரிக்கையா இருப்போம். கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை தியானிக்கலாம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.